கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு இடுக்கண்ணிலிருந்தும் பிரச்சனைகள் போராட்டத்திலிருந்தும் உங்களை விடுதலை செய்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார். ஆண்டவருடைய சீஷனாகிய பேதுருவை பற்றி வேதத்திலே வாசிக்கும் பொழுது, பேதுருவை கைது செய்து சிறைச்சாலையிலே அடைத்திருக்கிறார்கள். அப்பொழுது பேதுருக்காக சபையார் எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபித்த பொழுது ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுதலை செய்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். அவர் உங்கள் வாழ்வில் என்ன போராட்டங்கள் நெருக்கங்கள் வந்தாலும் ஆண்டவர் உங்களை விடுதலை செய்வார். அவர் மேல் அன்புள்ளவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் எல்லா இடுக்கணிலிருந்து அவர் உங்களை விடுதலை செய்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துகிற அன்புள்ள தெய்வமாய் இருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் என்ன போராட்டத்திலும் நெருக்கத்தில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையை தருவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.